கத்திலாம் கட்டியாச்சு.
நாலு நாளாக போகலான்னு பார்த்தோம், கொம்பு இல்லை கத்தியும் இல்லை. இன்னைக்கு தான் கொம்பு கத்தியும் கட்சிது.
இந்த கம்பிலாம் போட்டு கட்டியாச்சு, அவ்வளோதான். ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியே அறக்க வேண்டியது தான். நாங்கள் பணம் இறக்க போகிறோம். வெயில் காயுது, வெயிலுக்கு பணம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நீங்களும் பனங்காய் சாப்பிட்டுருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
ரெடி பண்ணிட்டோம். இங்க பாருங்க, தண்ணி தண்ணி
தண்ணி வெயில் காயுது.
தண்ணி வாங்கிக்கிறோம் கடையில்.
இந்த பாருங்க, யார் யார் பார்த்தோன்னு பாருங்க.
பனங்காய் வெட்டி சாப்பிட்டா நல்லது.
குணா, கோமதகன்,
முருகா
முருகா, காலை வலிச்சான், அரிசை, அது பாருங்க தொடர்த்தி.
பனங்காய் பனந்தோப்புக்கு வந்துட்டோம். இதோ பாருங்க பனந்தோப்பு.
இங்க பாத்தீங்கன்னா தண்ணி.
புல்லட்டு பாருங்க, தரமாகுது. தண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம், தண்ணி தான் கடிக்கணும்.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த சுந்தரபாண்டி அவர்களுக்கும் நாகாப்போ அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
இப்போ தான் எங்களுக்கு பணம் இறக்க போகிறாங்க.
காய்ஸ் காய்ஸ் வாட்டர் can எடுத்து பெட்ரோல் நினச்சி போந்து பார்த்தா மூத்திரம் காய்ஸ்.
தோப்புல போக போகிறோம். என்ன அர்த்தம்?
பாருங்க காய்ஸ், இந்த பையன் தான் காய்ஸ்.
இந்த இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் தான் இந்த பையன் தான் இந்த பையன்.
ஏன் வாட்டர் பையன் தான் காய்ஸ். பாருங்க காய்ஸ், அடி வரான்.
அவன் வீட்டில் வேலை செய்யறது
பணம் கூட ஆரம்பிச்சுன்றாங்க காய்ஸ். இவன் வண்டி பைத்தியமா இருப்பான் போல இது.
இல்லைப்பா, ஸ்கூல் போய்க்கும்.
பாருங்க, ஸ்கூட்டி பைக்குன்றான். அவன் கோளாறு ஆயிட்டான்.
இந்த சுந்தரமூர்த்தி
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி தான் கொலாரி கிடப்பான், பைத்தியம் ஆயிடும். அவங்க வீட்டில் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாங்க.
எந்திலுமா சொக்க பண்ண மாட்டான், தெருல தெருல சுற்றி கிடப்பான்.
அவங்க வீட்டில் வந்து என்ன சொன்னாங்க டாக்டர், இவன் இப்படிதான் மூளை வளர்ச்சி சரியில்லைன்ட்டாங்க, கோளாறுன்ட்டாங்க காய்ஸ். வாங்க பணம் இறக்க போகலாம்.
இதுதான் தண்ணி தண்ணி பாட்டிலு.
இதோ பாருங்க பனங்காய் இருந்துங்கிறோம்.
கொலையில் மாட்டிட்டோம்.
இப்பதாங்க பணம் அறுக்க வரோம். பணங்கார வந்துட்டோம். இப்போ பாருங்க, அந்த கோலையில போய் காய போறோம்.
வழியில மாட்டிட்டோம். ஒரு இசி இஸ்னா பணம் கொலை கீழே விழுந்துரும் பாருங்க.
தீர்ந்து போச்சு.
பணம் கொலை
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இதோ போதும் பாருங்க. இப்போ பாருங்கன்னா பணம் பாருங்க, பாருங்க
இதோ பாருங்க.
மஜாவா இந்த பணங்கா மஜாவா எடுத்துட்டோம்.
பாருங்க. பாருங்க, நாலு கண்ணுங்க இதுங்க. இல்லைங்க, ஒரே கண்ணு.
ஆமாம், இந்த பனங்காய்
சொல்லு.
இவ்வளோ பணம்
அறுத்துட்டு எல்லா பனங்காயும் ஒன்று கூட சாப்பிடாத. இப்போ சாப்பிட போகிற எல்லாத்தையும் சேர்த்து. இதோ பாருங்க எவ்வளோ பெருசுக்குது பனங்காய்.
ஒண்ணு கூட சாப்பிடாதியா
இவ்வளோ பெருசாக இருக்குதா?
ஆமாம்,
காய்ஸ்.
இதோ பாருங்க, அசிங்க பசங்க இப்படியா வெட்டுறான். இந்த பாருங்க பனங்காய் எல்லாத்தையும் தனித்தனியாக உருசி போட்டோம்.
சாகலாம் மாட்டாங்க.
இப்போது அறுத்துங்கிறோம்.
மேலே உச்சி போ வெட்டி போட்டாங்கடா. ஆ, குப்பையாக கொட்டி வச்சுக்குது.
இதை முந்நூறு.
அலிமி தடிக்கிறேன், தூமி தடிக்கிறேன், இந்த மலைக்கிறேன். Movie movie I am a movie movie.
ஆ, டிண்டுனக்கா டிண்டுனக்கா டிண்டு.
ஆராச்ச ட்ரின் ட்ரின் ஆராச்ச ட்ரின்.
இந்த பாருங்க, யானை மூய் பூனை மூய் மூய்ப்பான் இவன். இவன் மூஞ்சி தான் கறி மூஞ்சி,
அதான் சொன்னேனே, பைத்தியம், மூளை வளர்ச்சி சரியில்லாத பைத்தியம் அது.
இப்போ தான் சுந்தரம் முண்டி.
சுந்தர முண்டி. இந்த பாருங்க,
நீ எடுக்க தேவை, எடுப்பா.
இதோ பாருங்க, அடிக்கிங்கிறோம்.
அப்புறம் யார் ஃபஸ்ட் சாப்பிட்றாங்களோ போட்டி.
ஆமாம், இதோ
அப்பா நான்லாம்
யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ
பாருங்க,
நான் பொறுமையா
போட்டி.
கறி மூஞ்சியோட தம்பி கரக்கா மூஞ்சி.
நான் பொறுமையாக ஒரு போட்டா அச்சி பாதியில அவன் தான்.
இதோ பாருங்க, பைத்தியம். ரெண்டு பேரும் பைத்தியம், ரெண்டு பேரும் ஒரே பைத்தியம்.
தேங்கு தேங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தி இல்லாத நான் எப்படி வாயில உருசி வாயில உருக்கி போகிறேன் பாருங்க.
இவன் தான் உலகத்திலேயே மிக சிறந்த நாய் மேல் பிகும் பண்ணுவான், பிகவ் பண்ணுவான். நான் நாய் இனத்தை சேர்ந்த ஹரீஸ்.
இல்லை ஃபிஃப்டி தலை, இல்லை ஃபிஃப்டி தலை.
அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் சொல்லாத,
பல்லு கரையாக போகுது.
அப்படிலாம் சொல்லாதான்றது நார்மலாக விட்டு.
பாருங்க காய்ஸ், எப்படி உரிக்கிறான் பாருங்க காய்ஸ்.
எங்கே எத்தனை காட்டு வீடியோவில்.
காய்ஸ் எப்படி இந்த பணம் எப்படி ஆகிட்டான் பாருங்க காய்ஸ்.
ஏய் அது சொல்லிட்டு போடா.
பணங்க போச்சு, பல்லால கச்சி துண்டானே.
காட்டுறா, டேய் காட்டுறா.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தோ தோ தோ
இந்த பாருங்க, நாய் மாரி பண்ணுறான்.
பாருங்க
சாப்பிட்றாத.
துண்டு துண்டு துண்டு.
பாருங்க பாருங்க.
துண்ணு
ஏய் இதெல்லாம் இவனால மட்டும் எப்படி இதெல்லாம் முடியுதா?
அதை பார்த்து வீடியோவில் பேசி யாரும் தெரியாது.
அதெல்லாம் திறமை,
ஏ உன்னால மட்டும் இது எப்படி இதெல்லாம் முடியுதா?
தரமை தான் காரணம் இதுக்கெல்லாம்.
அதுதான் திறமை.
இல்லை பல்லு தான் காரணம் அதுக்கு.
தரமை தான் தான் எல்லாத்துக்கும்.
ம்
திறமை திறமை
இல்லை பல்லு பல்லு இருந்தா தானே நீ அதுக்கு காரணம் இருக்குதா சொல்றேன்.
அப்படின்னா உனக்கு பல்லு இல்லையா? அப்புறம்
திறமை இருந்தால் தானே பல்லுலேயே கச்சி குடிக்க முடியும்பா.
ஏய் கத்தி இல்லைன்னா
அதான் பாய்ஸ், அதான் காய்ஸ்.
நீங்கள் கூட கத்தி இல்லைன்னா இது மாதிரி சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
நீ கொத்தா கத்தி கத்தி இல்லைன்னா இதே மாதிரி உருசி சாப்பிடலாம். பல்லு கருணாசனா எங்களுக்கு பொறுப்பு இல்லை.
அறுபத்தி மூணு ப பணங்காதுக்கு தான்.
காய்ஸ் அறுபத்தி மூணு பணங்காகுது காய்ஸ்.
அவ்வளோதான், எல்லாரும் சாப்பிட போகிறேன்.
பாருங்க
இப்போ பணம் காத்து ரெடியாக இருக்குது.
லட்ச ஊரு உங்களுக்கு பார்த்தா.
ஆ ஆ சாப்பிட்லாம்டா சாப்பிட்லாம்டா சாப்பிடலாம்டா.
காய்ஸ் பொறுமையா சாப்பிட்டாதான் காய்ஸ் நல்லது. இந்த மாதிரி ஸ்பீடாக சாப்பிட்டேன்னா ஆச்சுக்கு எவன் போத்து மேலே
கே பார்த்தேன்னா
கீழே போத்த நேற்று நேற்று மேலே போகிறான்.
பிறகுதான் கேளுதாங்கிறேன்.
அதுக்கே போலாமே. கோவ கோவன்னு போ.
நான் ஒரு பக்கம் சாப்பிட்டு
ஏய் பக்கத்துலேயே இருக்காதீங்க, ஏய் பக்கத்துல
நல்லா பார்த்துக்கோ, எதுவுமே கிடையாது.
யார் எத்தனை சொல்கிறேன்னு பார்க்கலாம்.
நான் சாப்பிட்டேன்.
அங்கே ஒருத்தர் முக்கியம் கிடக்குறாரு. ஒழுங்காவே தோணல கோமே. ஏய்
இந்த பாருடா காலி.
இப்போ குல்லா பாரு, நோ நீங்கள் கையே எட்டல நோன்றது நோன்றது உரிறானுங்க இருப்பானுங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் லெவலு.
அவன் ரெண்டு தின்ட்டானா?
சூப்பரா இருக்குது.
பனங்கா வேற லெவலு, பனங்கா வேற லெவலு செம
தீபா தீபா.
இவரும் மொத்த பணங்க சாப்பிட்டாச்சு.
ஏய் பணம் வேற லெவலு பண்ண முடியாது. பாருங்க அம்மா பணங்க பாருங்க அம்மா பணம் அம்மா தோசடி
ஏய் தண்ணி
துண முடியல.
காய்ஸ். குளிச்சு ஆடுறாங்க காய்ஸ், பாருங்க காய்ஸ், குளிச்சு ஆடுறாங்க காய்ஸ்.
துண்டாங்க காய்ஸ், துண்டோம்
தொண்டங்க தொண்டங்க.
ஏய்
காய்ஸ் லாஸ்டா நான் ஒரு பணம் ஒழுகி வச்சுட்டு
அதை பத்தி பேன்ஸ்
பாத்தியா?
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ கூட குளிக்கிறது.
அதை நான் வெட்ட போறேன். அலப்பற ஸ்டார்டிங்.
இந்த பைக் ரேஸ்ல ஓட்டாங்க.
தல தல வா தல, வீட்டுக்கு போலான்னு வயிறு ரொம்ப
அதுவும்
ஒண்ணு சத்தமா ஒண்ணு குடுறா பேசுடா.
தல.
டேய் டேய் ஆக்ஷன் டா டேய் ஃபுல்லா ஃபுல்லா டேய் டேய்.
எனக்கே கிடையாது, உனக்கு அப்புறம் அடி. எனக்கு வாட்டுக்கு வந்தா வீட்டுக்கு எடுத்து போலாம் போல.
பெரிய கண்டுபிடிப்பா.
இங்க பாருங்க காய்ஸ், உங்க ஊர் அண்ணது இத ஆட்டோ காய்ஸ். அது காடு காய்ஸ், ஆட்டோன்றான் பாருங்க காய்ஸ். அது கூட தெரியல, தண்டம் காய்ஸ் இது.
இதோ ஆட்டோ, இதோ ஆட்டோ.
ஏங்க.